நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம். இந்த அற்புதமான புரட்டாசி மாதத்தில் இந்த ஒரு ஒரு செயலை மட்டும் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரே ஒரு செயலை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த செயலை செய்யாமல் இருந்து பெருமாளின் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே எல்லா வைணவ தலங்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு அப்படிங்கிறது ரொம்பவே உகந்த மாதமாகவே பார்க்கப்படுது. இந்த அற்புதமான புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புண்ணியத்தை அதிகரித்து கொள்ள ஒரு மாதம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பண்டிகைகள் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டுமல்லாமல் திங்கட்கிழமை, புதன்கிழமை பெருமாளுக்கு வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவே பார்க்கப்படுது. இந்த விரத வழிபாடுகள் மகாலட்சுமியை மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னும் அன்னை மகாலட்சுமியோட அருளால் நம் வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்னும் நம்பப்படுது. அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபாட்டுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஒரு மாதம் அப்படின்னே நம்பப்படுது. இந்த மாதத்தில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், திருமணம் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பதும் இந்த ஒரு காரணத்திற்காகத்தான் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் இந்த மாதிரி விரதங்கள் ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் தான் மகாலய பட்சம், மகாபரணி, நவராத்திரி, ஆயுத பூஜை, விஜயதசமி இந்த மாதிரி பல திருவிழாக்கள் நடைபெறும் ஒரு காலமாகவும் இந்த புரட்டாசி மாதம் பார்க்கப்படுது. பெண்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தரும் நவராத்திரி இணையும் இந்த புரட்டாசிக்கு ரொம்பவே பெருமை சேர்க்குது. இறைவனுக்கு காணிக்கை, அது மட்டுமல்ல நேர்த்தி கடன்கள் செலுத்த இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப சிறந்த மாதமாக பார்க்கப்படுது. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதன் பகவான் அவதரித்தும் அவதரித்தது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஒருவரோட ஜாதகத்தில் புத பகவான் வலுவாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய தொழில், குடும்ப வாழ்வு சிறப்பாக இருக்கும் அப்படின்னும் ஜோதிடத்தில் நம்பப்படுது. ஜாதகங்களிலும் புதன் வலுவில்லாமல் இருந்ததுன்னா பலவிதமான சிரமத்தை சந்திப்பார்கள் அப்படின்னும் ஜோதிட அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதே போல் ஒருவரோட வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் இந்த புக பகவானுக்கே அதிபதியாக அதி தேவதையாக இருப்பவர்தான் மகாவிஷ்ணு. அந்த புக புதன் பகவானின் அதி தேவதையான மகாவிஷ்ணுவை புதன் பகவான் அவதரித்த இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபாடு செய்வது நம்ம வாழ்வில் இருக்கும் எல்லா சங்கடங்களும் கஷ்டங்களும் நீக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்ல, புதன் பகவான் அவதரித்த இந்த புரட்டாசி மாதம் புதன் மாதம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. புதன் அப்படின்னாலே செடி கொடிகள். புரட்டாசி மாதம் முழுவதுமே கண்டிப்பாக எந்த ஒரு செடியாக இருந்தாலும், கீரை வகைகளாக இருந்தாலும், அது இலையாக இருந்தாலும், கொடி வகைகளாக இருந்தாலும் அதை தவறி கூட கிள்ளக்கூடாது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே எந்த ஒரு செடி கொடிகளையும் கிள்ளி எடுத்து பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம செய்தோன்னா புதன் காரகம் கெட்டுவிடும் அப்படின்னும், புதன் தன்மை அப்படின்னாலே இந்த புதன் காரகம் கெட்டுருச்சு அப்படின்னாலே நம் வாழ்வில் கஷ்டங்களும் சங்கடங்களும் பலவிதமான சிரமத்தையும் சந்திப்போம் அப்படிங்கிறதுனால தான் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே செடி கொடி வகைகளை துன்புறுத்தக்கூடாது, கிள்ளக்கூடாது, பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் முழுவதும் மறந்தும் கூட செடி கொடிகளை கிள்ளாமல் பார்த்துக்கொள்வது, பறிக்காமல் பார்த்துக்கொள்வது, அதற்கு எந்த ஒரு தீங்கும் நிகழாமல் பார்த்துக்கொள்வது அப்படிங்கிறது புதன் பகவானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் சனி பகவானும் சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டத்தை பெற்றார். நம்ம வாழ்வில் சந்திக்கும் அத்தனை ஏற்றம் தாழ்வுகளுக்கும் சனி பகவானின் ஆட்சி ரொம்ப ரொம்ப காரணம், முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுது. அப்பேற்பட்ட சனி பகவானின் ஆசிரியை பெறுவதற்காகவும் அவருடைய ஆசிர்வாதத்தை பெறுவதற்காகவும் சனி பகவானால் வாழ்வில் ஏற்படும் இன்னங்களிலிருந்து கஷ்டங்களிலிருந்து தப்பிப்பதற்காகவும் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளையும் சனி பகவானையும் புதன் பகவானையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் இந்த மாதத்தில் திருமணங்கள் எதுவுமே நடைபெறுவது கிடையாது. அதே போல் இந்த மாதத்தில் வீடு கட்ட வாஸ்து பூஜையோ கிரகப்பிரவேசமோ செய்ய மாட்டாங்க. பெருமாளுக்கு உகந்த மாதம், அதுவும் பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம் முன்னோர்களுக்கு உகந்தது அப்படிங்கிறதுனால திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் செய்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த சுப காரியங்களையும் வைகாசி, அது மட்டுமல்ல கார்த்திகை மாதத்தில் செய்யலாம். அது தடையின்றி மங்களகரமாக நடைபெறும் அப்படின்னே நம்பப்படுது. ஆடி, புரட்டாசி, மார்கழி இந்த மாதங்களில் சுப காரியங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா இறை வழிபாட்டிற்கு மட்டுமே உரித்தான இந்த மாதம் அப்படின்னா அதில் புரட்டாசி மாதமும் ஒன்று, தெய்வீக வழிபாட்டிற்கு உரியது. இந்த மாதத்தில் சில விஷயங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்பப்பட்டிருக்கு. அது என்னென்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதத்தில் வீடு கட்ட வாஸ்து செய்யக்கூடாது. வாஸ்து பகவான் உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அவர் சில மாதங்கள் மட்டுமே விழித்திருப்பார். அந்த மாதத்தில் வாஸ்து பூஜை செய்தால் மட்டும்தான் தடைகள் இன்றி வீடு கட்ட முடியும். அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வீடு கட்ட வாஸ்து செய்யக்கூடாது. வீடு பால் காய்ச்சி குடி போகக்கூடாது. வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுப காரியங்களை சில குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மாதத்தில் வளைகாப்பு செய்யலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. ஒற்றைப்படை மாதமாக புரட்டாசி வரும் பட்சத்தில் வளைகாப்பு தாராளமாக நடத்தலாம் அப்படின்னும் அது ஒரு நாளில் முடிந்திடும். அதே போல் புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுக்கு அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் இந்த மாதிரி செய்வதிலும் எந்த ஒரு பாதிப்பும் வரப்போவது இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை செய்து புரட்டாசி மாதத்தில் சில விஷயங்களை தவிர்த்துவிட்டு, அதிலும் குறிப்பாக இந்த ஒரு செயல் செடி கொடிகளுக்கு எந்த தீங்கும் நடைபெறாவெண்ணம் நம்ம இருந்துக்கிட்டோன்னா பெருமாளின் முழுமையாக ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.